வடக்கண்ணா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். சரி, அப்பா இருக்காரா?
ம், பொழுது போலன்னு சின்ன பொண்ணா தேடிட்டு இருக்காரு. நீ போய் பேசிட்டு இரு. வரட்டுமா?
ஓகே, போயிட்டு வா. Hello uncle.
வா கண்ணா வா. காத்தாடி டிவி ஆண்டரில் மாட்டிக்கிச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பின்ன என்னடா விஷயம்?
உங்கள் பேர் ராமபத்ரன், எங்கள் அப்பா பேர் ராமபத்ரன், அதான் கன்ஃபியூஷன்.
பேர் மாற்றிக்கலாங்கிறியா?
அது இல்லை அங்கிள், இந்த போஸ்ட்மேன் என்ன பண்ணுறான், உங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய லெட்டர் எங்கள் வீட்டுக்கும், எங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய லெட்டர் உங்கள் வீட்டுக்கும் மாற்றி கொடுத்துட்றான்.
ஆ ஆ
இந்தாங்க, இது உங்களுக்கு வர வேண்டிய லெட்டர், கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ரொம்ப thanks கண்ணா. நீயா இருந்ததுனால இந்த லெட்டரை கொண்டு வந்து கொடுத்த. இதே வேற யார் கையில் கிடைச்சிருந்தா?
என்ன ஆயிருக்கும், இந்த லெட்டரை பிரித்து படித்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுண்டு அந்த லெட்டர் நம்மது இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகிடும். அதை ஆற போட்டு ரெண்டு நாள் கழித்து எடுத்துன்னு கொடுப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. மற்றவங்களுக்கு வந்த லெட்டரை பிரித்து படிக்கிற மாதிரி ஒரு கேவலமான விஷயம் என்கிட்ட கிடையாது.
கரெக்ட். இதுலேயே ஏதாவது முக்கியமான சமாச்சாரம் இருந்து அதை லேட்டாக கொண்டு வந்து கொடுத்தா?
முக்கியமான விஷயம் அதில் ஒன்றும் இல்லையே. ஊர்லேருந்து உங்கள் சித்தப்பா லெட்டர் போட்டிருக்காரு. யாரோ லக்ஷ்மிக்கு மூணாவது கால அடிபட்டிருக்கான். ஆமா மாமா, யார் இந்த லக்ஷ்மி? உங்க சித்தப்பா ஏதாவது திருண்டு வச்சு வித்தை காட்டுறாரா?
டேய், லக்ஷ்மிங்கிற பசுமாடுறா.
ஏமாமா, பசுமாட்டுக்கெல்லாம் ஏன் லக்ஷ்மின்னு மனுஷங்க பேரை வைக்கிறாங்க?
அப்படியா?
ஆ, கண்ணு ஜிம்மி.
ஆமா, உன் பேர் என்ன? வீட்டில் செல்லம்மா எப்படி கூப்பிடுவாங்க? ஜிம்மிக்கு லக்ஷ்மியே பெட்டர். போ போடா. லெட்டர் வந்தால் படிக்க மாட்டானா?
ம், பேப்பர்ல மணமகள் தேவை மணமகள் தேவைன்னு வருது. ஆனா என் பொண்ணுக்கேத்த வரனா ஒண்ணு வரமாட்டேங்குதே.
என்னங்க எப்ப பார்த்தாலும் ஏன் இப்படி புலம்பிட்டே இருக்கீங்க?
உன் பொண்ணு என்ன புலம்ப வச்சுட்டாளே.
அப்பா, நீங்க புலம்புற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்?
என்ன பண்ணல? பேங்க்ல கிளர்க்கா இருன்னு சொன்னேன். ஆனா நீ ப்ரமோஷன் வேணும் ப்ரமோஷன் வேணும்னு ஆபீசர் ஆயிட்ட.
ஏங்க ப்ரமோஷன் வந்தா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நீங்க ஏன் இப்படி வருத்தப்படுறீங்க?
நீ சொல்ல மாட்டே, பேங்க்ல கிளர்க்கா இருந்தாலே மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம். ஆபீசர் ஆயிட்டா இவளுக்கு ஏத்த மாப்பிள்ளை எங்க போய் தேட போறனோ?
அப்பா, ஏன் இப்படி கல்யாணம் கல்யாணம்னு பறக்குறீங்க? ஆ, சொல்ல மறந்துட்டேன், நான் சிஏஐபி கூட பாஸ் ஆயிட்டேன். நேத்து தான் ரிசல்ட் வந்துச்சு.
போச்சுடா. இப்படி நீ படிச்சுக்கிட்டே போனேன்னு வச்சுக்க, ஏபிசில மீதி எழுத்தெல்லாம் போயிடும். அப்புறம் உன் குவாலிஃபிகேஷன் ஏத்த மாப்பிள்ளை கிடைக்கிறது ம் ரொம்ப கஷ்டம்.
கிடைச்ச கூட என்ன பண்ண போறீங்க? இன்னும் கூடுதலா வரதட்சணை கொடுப்பீங்க.
என்னம்மா அப்படி பேசுற? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நாங்க ஒரு துணையா இருக்க முடியும்? உன்னோட கஷ்ட நஷ்டங்களை ஷேர் பண்ணிக்க உனக்குன்னு ஒரு ஆள் வேண்டாமா?
அம்மா, எனக்கு இப்ப என்ன கஷ்டம்? நான் நல்லா தானே இருக்கேன்.
அதனால என்ன, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்க, மாப்பிள்ளைன்னு ஒருத்தன் வருவான், கஷ்டம் தானே வரும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணிக்க வேண்டியதானே.
போதும் நிறுத்துங்க. உங்க வாயில் நல்ல வார்த்தையே வராதா?
உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடும்.
போயிடுவே, ஆபீஸ் போயிடுவே, இப்படி புலம்பு விட்டு ஆபீஸ் போயிடு நீ.
ஆ, சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
மத்தியானம் கேஸ்காரன் வருவான். அம்மா சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க, வாங்கி வச்சிருங்க. ரெண்டு ரூபாய் டிப்ஸ் கொடுத்தா போதும்.
இதுக்கு தான் சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்க, மாப்பிள்ளை வந்து அந்த கேஸ் விஷயத்தெல்லாம் பார்த்துப்பான்ல.
உங்களை திருத்தவே முடியாது. நான் வரேம்மா.
சரிம்மா. ஏங்க, மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு வீட்லயே உட்கார்ந்திருந்தா மாப்பிள்ளை கிடைப்பாரா? ஏதாவது ஒரு நல்ல கல்யாண தரகரா பார்த்து மாப்பிள்ளை தேட வேண்டியது தானே?
சிகாமணி, நாம இந்த ஹியரிங் எய்ட் ஏஜென்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? அது சம்பந்தமா விளம்பரம்லாம் கொடுக்க சொன்னேனே, கொடுத்தியா?
கொடுத்துட்டேன் சார்.
என்னன்னு கொடுத்த?
முப்பது ரூபாய்க்கு ஒன்று, முந்நூறு ரூபாய்க்கு ஒன்று, மூவாயிரம் ரூபாய்க்கு ஒன்று, தனித்தனியாக ஹியரிங் எய்ட் இருக்குன்னு சொல்லி கிளியராக டீட்டெயில்டாக ஆடு கொடுத்துட்டேன்.
ஆ, வெரி குட்ரா. நம்ம கிட்ட அந்த மூணு வெரைட்டிஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் சொல்லணும், அதுதான் முக்கியம். ஆ, அப்புறம் இந்த மாணிக்கங்கிற ஒரு புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் விற்கணும்னு சொல்லிட்டு வந்தார் இல்லையா?
ஆமாம்
இன்னைக்கு ஹிந்து பேப்பர்ல ராமபத்ரன்னு ஒருத்தர் புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வேணும்னு ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காரு. நீ இது சம்பந்தமான பேப்பர்ஸ்லாம் எடுத்து வச்சேன்னா நான் அதை கொண்டு போய் வித்துட்டு வந்துடுவேன்.
சரி சார்.
அது என்ன ஃபைல்? அது ஏ டூ பார், எனக்கே நம்பர் தெரிய மாட்டேங்குது.
Two fifty seven bar zero ஒன்று அது அடுப்பில் தான் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வரேன்.
ஜீரோ ஒன்னா?
வணக்கம்.
வாங்க வாங்க சார், வாங்க உட்காருங்க.
இங்க ராஜுங்கிறது என் பேரு சந்தானம்.
நான் தான். உங்க பேரு? அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
என்ன விஷயம் சொல்லுங்க.
அதாவது ஒரு முக்கியமான விஷயமா பேச வந்தேன்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீங்க சொல்லக்கூடாது, நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஒரு மாடு வேணும். என்ன மாடு பாக்குறீங்க? டெல்லி எருமை ஓகேயா? ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் கறக்கும். அதுலயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுங்க, அதையே பதினஞ்சு லிட்டர் ஆக்கிடலாம். என்ன ஓகேயா?
அது இல்ல சார்,
ஆ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு வீடு வேணும். மாம்பழத்துல பாக்குறீங்களா? நானூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு, சுமாரா எட்டு லட்சம் ரூபா தான் ஆகும். இந்த நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு மாடிப்படி, ஒரு முக்கால் அடி செவுரு, ஒரு சின்ன பால்கனி, இதெல்லாம் சேர்ந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆயிடும். மீதி இருக்கிற நூறு ஸ்கொயர் ஃபீட்ல நீங்க எட்டு பேர் படுத்துக்கலாம்.
அத சொல்ல சார்.
பின்ன என்ன சொல்ல வரீங்க?
புடிச்சிட்டீங்களா? பாயிண்ட் புடிச்சிட்டீங்களா?
உங்களுக்கு ஒரு வண்டி வேணும். என்ன வண்டி பாக்குறீங்க? ஸ்கூட்டரா, மொப்படா, காரா, பழசா, புதுசா?
நிறுத்துறீரா நிறுத்துறீரா? என் பொண்ணு கல்யாணம் பண்ணும் ஏ?
பண்ணிடுவோம்.
அதான்
செகண்ட் ஹேண்டா, தேர்ட் ஹேண்டா? சாரி சாரி, பொண்ணு கல்யாணம் பண்ணுமா? வெரி குட், பண்ணிடுவோம். நீங்க மேற்கொண்டு பொண்ணை பத்தின விவரம்லாம் சொல்லுங்க.
பொண்ணு பேரு மைத்திலி, இருபத்தஞ்சு வயசும் கொஞ்ச நாளும் ஆகுது.
ஆ, இருபத்தஞ்சு வயசெல்லாம் கல்யாணத்துக்கு ஒரு வயசா சார்?
அதானே,
அப்படியே கொத்தின்னு போயிடுவாங்களே. ஆமா, இந்த கொஞ்ச நாள் ஆகுதுன்னு சொன்னீங்களே, எத்தனை நாள் ஆகுது?
ரொம்ப ஒண்ணும் இல்ல, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு நாள் தான் ஆகுது.
யோ, அதை முப்பதுன்னு ஒழுங்கா சொல்ல மாட்டியா நீ? சரி முப்பது, அதான் என்ன தேடி வந்திருக்கிற.
அதை விட எங்க உத்தியோகம்?
ரிட்டையர் ஆயாச்சு.
முப்பது வயசுலயேவா?
நான் என்ன சொன்ன வாய், போன வருஷம் தான் பேங்க்ல இருந்து ரிட்டையர் ஆனேன்.
உம்மை பத்தி யாரு போய் கேட்டா? உம்ம பொண்ணை பத்தி சொல்லும்.
என் பொண்ணு தானே, நான் வேலை பார்த்த பாருங்க, அதே பேங்க்ல அவ ஆபீசரா வேலை பார்க்கறா.
பேங்க்ல ஆபீசரா?
ம், மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளமாச்சே.
எக்கச்சக்கமா சம்பளம் வருமே. ஓ
ஆமா, அது மட்டும் இல்ல, நான் வேலை பார்க்கும்போது எனக்கு சம்பளம் முந்நூறு ரூபா தான், வெறும் முந்நூறு ரூபா.
ஆ அப்படியா?
இப்ப அங்க ஸ்வீப்பர் இருக்கா பாருங்க, அவளுக்கு மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் வேலை. கூட்டி கழிச்சு பாருங்க, கழிச்சு பார்த்தா தெரியும், ஒரு மணிக்கு ஐம்பது ரூபா.
ஐயோ, சும்மா இப்படி பெருக்கி தள்ளுறவளுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபாய்க்கு மேலையா? என்ன சார் அநியாயம்! நான் பிஏபிஎல் வக்கீலுக்கு படிச்சிருக்கேன். நான் வக்கீலா பிராக்டிஸ் பண்ணா கூட இவ்வளவு சம்பாதிக்க முடியாது போல இருக்கேன்.
கரெக்டா சொன்னீங்க. இப்ப பேங்க்ல வேலை பார்க்கறாளே முனியம்மா, அவளும் ஒரு பிஏபிஎல் தான். வக்கீல் தொழில் வேணான்னு ஸ்வீப்பரா ஜாயின் பண்ணிட்டா.
சரி சரி, பொண்ணை பத்தின விவரம்லாம் சொல்லு. மைத்திலி, வயசு ஓகே, என்ன உயரம்?
அஞ்சடியும் கொஞ்சம் அகலமும்.
எதையுமே ஒழுங்கா சொல்ல மாட்டியா?
I'm sorry, கோச்சுக்காதீங்க. அஞ்சடி நாலு அங்குலம்.
ஆ, அஞ்சடி நாலங்குளம் அப்படி சொல்லு. அஞ்சடி நாலங்குளம். அப்புறம் வெயிட் வெயிட் வெயிட். என்னையா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
நீங்க தானே வெயிட் பண்ண சொன்னீங்க.
ஐயோ, நான் வெயிட் தான் எடை, எடையை கேட்டையா?
ஓ, எடையா?
ஆ,
எடையே கிடையா? அது நாற்பத்தாறு கிலோவும்
நானூறு கிராமா? இது என்ன சக்கரை பொட்டலமா? ஒழுங்கா சொல்ல மாட்டியாத?
நாற்பத்தேழு கிலோ.
நாற்பத்தேழு கிலோ, அது சொல்லி தொலையேன். Forty seven kilos. என்ன கலர்?
கலர் கலரு ஆ ஊதாப்பூ.
என்னையா கலருக்கு போய் இப்படி யோசனை பண்ற? ஊதா பூவா?
ஊதாப்பூ.
ஊதா பூன்னு தானே கலர் இருக்காயா? என்னையா அது கருப்புன்னு சொல்லி தொலையேன். சரி, வேற ஏதான அங்க அடையாளங்கள் ஏதான உண்டா? இந்த வெட்டு குத்து தழும்பு மச்சம் இப்படி ஏதானோ?
ஐயா, ஒரு சின்ன சந்தேகம். நீங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை தான் தேட போறீங்களா, இல்ல டிவியில காணவில்லைன்னு விளம்பரம் கொடுக்க போறீங்களா? யோ ஏன்யா, நானும் வந்ததுலேயும் பார்த்துட்டு இருக்கேன். பொண்ணோட பல்ல பிடிச்சு பார்க்கல, அவ்வளவுதான். இது என்ன மாட்டு வியாபாரமாயா?
ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை சார்.
சரி சரி, என் பொண்ணுக்கு ஏத்த நல்ல மாப்பிள்ளையா, சரியான இடமா பாருங்கய்யா. பொண்ணு சந்தோஷமா இருக்கணும், அது போறீங்க எனக்கு.
கவலையே படாதீங்க, அதெல்லாம் ஒரு கண்ணுக்குட்டி போட்டால் எல்லாம் சரியா போயிடும்.
என்னது
குழந்தை பிறந்தா எல்லாம் சரியா போயிடும் சொல்ல வந்தேன்யா. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்க பொண்ணுக்கு நல்லா பையனா பார்த்து நான் முடிச்சு வைக்கிறேன், தைரியமா இருங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் புறப்பட்டுமா?
ஆ, போயிட்டு வாங்க. அடே சிகாமணி, இங்க வாடா.
சொல்லுங்க சார்.
என்னடா?
அடுப்பு சுடுது.
ஏய், சாருடைய பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசும் முப்பது வயசு ஆகுதான். இந்த முப்பது வயசுக்கு மேற்கொண்டிருக்கிற பையனுடைய போட்டோ ஜாதகம் இதெல்லாம் எடுத்து வை, நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி சார்.
என்ன புரிஞ்சுதா? போடா. சார், நீங்க இன்னும் புறப்படல?
எப்படி சார்? அது வந்து இது வந்து
அது எடுக்காதீங்க, வேங்க வேங்க, எடுக்காதீங்க எடுக்காதீங்க எடுக்காதீங்க.
இது இல்லாம எப்படி சார்?
ஐயோ எடுக்காதீங்க சார். ஐயோ காரியம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்தமா வாங்கிக்க மாட்டேனா?
இது இல்லாம காரியம் எப்படி சார் நடக்கும்?
ஐயோ சொன்னா கேட்க மாட்டீங்களே. சரி இந்தாங்க, யாருக்கும் தெரியாம அந்த கையில போட்டு போயிடுங்க.
இதான் என் விசிட்டிங் கார்டு.
ம்
அவசியம் வீட்டுக்கு வந்துருங்க. அப்ப நான் வரட்டுமா?
ம் அடப்பாவி, விசிட்டிங் கார்டுக்கு தான் இந்த பில்டப் கொடுத்தானா இவன்?
அப்பா, நீ எப்பப்பா ஓனிக்ஸ்ல சேர்ந்த?
ஏய், நம்ம வீட்டு குப்பையை நம்ம தானே பெருக்கணும். ஒனிக்ஸ்காரன் ரோட்டை தான் பெருக்குவான், நம்ம வீட்டுல இருந்து பெருக்க மாட்டான்.
சரி, இந்த வேலையாவது ஒழுங்கா பாரு. அப்போ நான் ஆபீஸ் போயிட்டு வரட்டுமா?
ஆ, பெரிய ஃபாரின் டூர் போற, ஆபீஸ் தானே போற, போடா.
சரிப்பா, நான் சட்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நான் போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் அயன் பண்ணி வச்சிரு. பக்கத்து வீட்டையே பராக் பார்த்துட்டு நிக்காத.
அவங்க நேற்றுக்கே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
சொல்லவே இல்லையே.
ஆ, இப்போ அதான் முக்கியம், போடா வேலையை பாருடா.
சரி வரேன்பா.
நானே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் அதை சொல்லலைங்கிறான். ம்
நம்பர் மூணு காந்தி தெரு இதுதான். புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வித்துற வேண்டிதான். ஐயா வணக்கம், இங்க மிஸ்டர் ராமபத்ரன்னு.
அவர் எங்க அப்பா தான், இதோ பெருக்கிட்டு இருக்காரு அவர் தான். அப்பா, அந்த தொடப்பத்தை கீழே போட்டீங்க வா.
ஆ ம் நான் தான் ராமபத்ரன்.
ஐயா வணக்கம்,
ஆமாம், என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க?
என் பேரு புரோக்கர் ராஜு. நான் இந்த வீடு, மாடு, காரு, மோட்டார் சைக்கிள், பொண்ணு, மாப்பிள்ளை இதுக்கெல்லாம் ஒரு ஏஜென்சி மாதிரி.
பாத்தியா, நேற்றுக்கு தான் உங்க கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். நல்ல சகுனம், புரோக்கரே வந்துட்டாரு. சட்டுன்னு ஒரு பொண்ணை பார்த்து பட்டுன்னு முடிச்சிடும்.
அப்பா, அவர் தான் புரோக்கர், நீ எனக்கு அப்பா.
இவன் தான் பையன்.
இவர் தான் பையனா? Very good very good. பையன் பார்க்கறதுக்கு ஜம்முன்னு வாட்ட சட்டமா அமக்கலமா இருக்கார், மேனேஜ் பண்ணிடுவார்.
என்னப்பா மேனேஜ் பண்ணிடுவாரு?
ஐயோ அது இல்லடா, மேரேஜ்.
என்னப்பா?
அதான் மேரேஜ், அதை சொல்றாரு அவரு.
பையனை என் கூட ஒரு தடவை அனுப்பிச்சு வச்சீங்கன்னா போதும், அவர் வந்து பார்த்து ஒரு தடவை தொட்டு தடவி பார்த்தாருன்னா போதும், அவருக்கு பிடிச்சி போயிடும்.
அப்பா என்னப்பா இதெல்லாம்?
அது பையன் தொட்டெல்லாம் பார்க்க மாட்டான்.
தொடலைன்னா எப்படி? வந்து ஒரு தடவை ஓட்டியே பார்த்துருங்களேன்.
ஓட்டி பாக்குறதா? அப்பா என்னப்பா சொல்றாரு?
அது அது இல்லடா, வெளியில கூட்டிட்டு போய் பேசி பாருங்கிறது அவர் பாஷையில சொல்றாரு, அவ்வளவுதான்.
அப்பா, அவர் எது பேசினாலும் ஒரே கேவலமா இருக்குப்பா.
இரு இரு விசாரிப்போம்.
நீங்க பின்னாடி திரும்பியே பார்க்க வேண்டாம், ரெண்டு பக்கமும் கண்ணாடி.
புரியல, பொண்ணு கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பான், அதை அவர் பாஷையில சொல்றாரு, அவ்வளவுதான்.
ஓ
ஆமா, ஜாதகம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஜாதகமா? ஓ எனக்கு புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. நீங்க இந்த பேப்பர்ஸ் எல்லாம் சொல்றீங்க, ஆர்சி இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு என்கிட்ட.
ஓ, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், அதை பத்தி சொல்றாரு அவரு.
ஆக்சிடென்டா? மூச்சு விடப்படாது. இது வரைக்கும் ரோட்ல போகும்போது ஒருத்தர் பேர்ல மோதின இல்லையாக்கும், சும்மா ராஜா மாதிரினா போகும்.
ராஜான்னு சொல்லாதீங்க, ராணி மாதிரின்னு சொல்லுங்க.
சொல்லுங்களேன், ராஜாவா இருந்தானே ராணியா இருந்தானே, மொத்தத்தில் நீங்க அதை வச்சுக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம்.
வச்சுக்கணுமா? அப்பா என்னப்பா சொல்றாரு?
அதுல பாருங்க, ஒரே ஒரு சின்ன விஷயம், இன்னும் ஸ்டெப்னி மாட்டல. ஏதோ உங்களுக்குன்னு சொந்தமானதுக்கு அப்புறம் ஒன்னோ ரெண்டோ ஸ்டெப்னி நீங்க வச்சுக்கலாம்.
இந்த ஆளு வந்ததுல இருந்தே ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காருப்பா.
எனக்கும் புரியல, என்னன்னு அவரே கேட்போம்.
ஐயா என்ன யோசிக்கிறீங்க?
இந்த பாருங்க, பையன் என்ன சொல்றான்னா,
எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு. நீங்க இந்த பணத்தை பத்தி யோசனை பண்றீங்க. ஜஸ்ட் டென் தௌசண்ட் ருபீஸ் தான். ஆனா ஓனர் தான் கொஞ்சம் வருத்தப்படுவாரு. ஏன்னா இத்தனை வருஷமா பொண்டாட்டி மாதிரிலாம் வச்சிட்டு இருந்தாரு.
இந்த பாரு நான் என்ன சொல்றேன்னா,
ஆ, நீங்க எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாம் புரியும். அப்போ நாளைக்கு கொண்டாந்து விட்டுட்டுமா?
என்னது கொண்டு வந்து விடட்டுமாவா? நாள் பார்க்க வேண்டாமா? சத்திரம் பார்க்க வேண்டாமா? தாலி கட்ட வேண்டாமா?
தாலியா? அதெல்லாம் கல்யாணம் தானா? இதுக்கு அதெல்லாம் எதுக்கு? சும்மா செயின் போட்டு கட்டினா பத்தாதா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு கேஸ்ட்ரால் யூஸ் பண்ணுங்க.
என்ன You mean விளக்கெண்ண? ஏன் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எல்லாம் ஒத்து வராதா?
ஐயையோ, எண்ணெயெல்லாம் ஊத்துனீங்கன்னா அவ்வளோதான், மொத்தமாக போயிடும். அப்படிலாம் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர் யூஸ் பண்ணுங்க, பெட்ரோல் டிவிஎஸ்ல போடுங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஸ்பேர் பார்ட்ஸ் கடை ஒன்று இருக்குது, அங்கே பையனையும் அதையும் அனுப்பிச்சு வச்சிங்கன்னா அவன் எல்லா பார்ட்ஸும் மாட்டி விட்டுருவான்.
நீங்க பையனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயமா தானே பேச வந்தீங்க?
பொண்ணா? பொண்ணை விட ஒரு படி மேலன்னா புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆச்சே.
புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவா? யோ, நான் என் பையனுக்கு நல்ல பொண்ணா பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பத்தி பேசிட்டு இருக்கியா?
என்னது, பையனுக்கு பொண்ணு தேடுறீங்களா? அப்புறம் எதுக்காக இந்த ஹிந்து பேப்பர்ல புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் விளம்பரம் கொடுத்தீங்க?
நான் எங்கேயோ கொடுத்தேன், காட்டு பார்க்கலாம். டேய் ரமேஷ், இங்க வா, என்னன்னு பாடுறா.
ஹிண்டோ சார், இங்கிலீஷ் பேப்பர்ல எங்க அப்பா எப்படி சார் விளம்பரம் கொடுப்பாரு?
அதுக்காக ஹிந்து தமிழ்ல போட முடியாது தம்பி. பாருங்க, அதுல புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வேணும், நம்பர் மூணு காந்தி தெரு ராமபத்ரன், நீங்க தானே அது?
நம்பர் மூணு அப்பா, நம்பர் மூணுப்பா ராமபத்ரன்.
ஆமா, அவனா அந்த லூசு.
அதான் அந்த ஜிம்மில, ஆ அங்கேயும் ஒரு லூசு சார். அது மூணு சார், இது முப்பது. வாசல்ல மூணு பக்கத்துல பெருசா ஒரு சைபர் போட்டிருந்தேன், பாக்கல?
ஐயய்யே, அது சைஃபரா தம்பி?
ஆ,
அந்த சைஃபருக்குள்ள நீங்க ரெண்டு கண்ணு வாய் மூக்கு வச்சோன்னே அப்பா போட்டோவை மாட்டி வச்சிருக்கீங்கன்னு நினைச்சிட்டேன்.
எங்க அப்பா அவ்வளவு அழகா இருக்காரு என்ன?
இல்லைங்களா பின்ன? மன்னிக்கணும் மன்னிக்கணும், அந்த பேப்பரை கொடுத்துருங்களேன். அப்ப நான் வரேங்க, நான் அங்க போய் வித்துக்கிறேன். வரேங்க.
இனிமே வராதீங்க, போயிட்டு வாங்க.